தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர், ரொம்ப அழகா இருக்கேன் தோழர்.
நல்லா இருக்கிறீங்க. ஒரு பதிலுக்கு தோழர் எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறதெல்லாம் கிடையாது. நாங்க வந்து நாசமா போயிருவோம் நாங்களா?
தோழர்கள் அப்படிலாம் நினைச்சுக்கிறேன்.
ஏன் தலைவா, தமிழருடைய பண்பாடு, தமிழருடைய பண்பாடு என்னங்க, நல்லா இருக்கேன்.
ஐயோ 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 தோழர் இல்ல, இங்க கேளுங்க தோழர், மன்னிச்சுக்கோங்க, மறந்துட்டேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
தமிழருடைய பண்பாடு என்னங்க, நல்லா இருக்கியான்னு கேட்டா பதிலுக்கு நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படி இருக்கீங்கன்னு கேட்கணும்ல.
நீங்க எப்படி இருக்கீங்க ஐயா? ஐயா நீங்க நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கீங்க. ஆமா.
இதை எதுக்கு தெரியுமா கேட்டேன்? அப்படி எதுவுமே கேட்டா தான் இந்த தலைவா கிடைக்கும் இந்த உலகத்துல.
ஓ, கண்டென்ட்டா கொண்டு வரீங்க அப்ப.
ஆமா.
சரி, ரைட்டு. சரி, இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, நாம பேசுற ஒரு சில விடயங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. tamizhaga vetri kalagam சம்பந்தமாகவும் அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி சம்பந்தமாகவும் நம்ம ஒரு சில தரவுகளை தூக்கி முன்னாடி வச்சிருந்தோம்.
ஆமா.
அந்த தரவுகள் உண்மைதான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நிரூபணம் ஆகி கொண்டிருக்கின்றது. அந்த மேட்ரு தான் என்னன்றதை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக டீகோடிங் செய்ய போகின்றோம். சரிங்களா?
ம்
நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ம்
தலைவா, உள்ளபடியே ஹேட்ஸ் ஆஃப்.
யாருக்கு?
அப்படி கேளுங்க டக்குன்னு.
இல்ல யாருக்குன்னு நான் அங்க பார்த்தேன், நீங்க பேசுற பார்த்தேன், ஏற்ற எனக்கு தெரிஞ்சு பார்த்தா கையை அங்கிட்டு போச்சா?
யாருக்குன்னா
அது
கரூர் எம்பி ஜோதிமணி அவர்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா சுயமரியாதையோடு, எப்படி சுயமரியாதையோடு என்ன பண்ணிருக்காங்க, திராணியோடு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பேசியிருக்கிறாங்க.
நான் கை தட்டிக்கிறேன்.
குறிப்பா செந்தில் பாலாஜி அவர்களை எதிர்த்து பேசியிருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்களை எதிர்த்து பேசியது மூலமாக செந்தில் பாலாஜி அவர்களே பின்வாங்குகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது.
சரியான அடியா இருக்கும் வேலைய.
ஆமா, பயங்கரம்.
அது கரூர் இருக்காரு வேற அவரு.
கரூர் வேற, நாளை கழிச்சு வேற ஒரு சம்பவம் நடக்கும் போது கரூர்ல.
அத நாளைக்கு தெளிவா பேசுவா.
ஆமா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களும் கூட சம்பவம் பண்ண போறாரு. அந்த சம்பவத்துக்கும் இந்த சம்பவத்துக்கும், அதாவது கரூர் ஜோதிமணி அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பேசியதற்கும் ஏதேனும் ஒரு சில தொடர்புகள் இருக்குமோ?
ஆமா,
இருக்குது இருக்குது.
இருக்கிறதுனால பேசுறான்.
ஆமா, அந்த மேட்ரு என்னன்றதையும் கொஞ்சம் டீட்டெயிலா பாத்துருவோம். சரிங்களா? சரி, முதல்ல கரூர் எம்பி ஜோதிமணி அவர்கள், அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய ஜோதிமணி அவர்கள், அவங்க என்ன செய்தி போட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பதிவு பண்ணிடுவோம். அதாவது நேற்றைய தினத்துல அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காங்க. அந்த ட்வீட்ல வந்து கூட்டணி கட்சியில நம்ம இருக்கிறோம், ஆனா கூட்டணி கட்சியவே நீங்க தரக்குறைவாக பேசும் விதமாக செந்தில் பாலாஜி அவர்கள் பேசி இருப்பது என்பது ஏற்புடையது கிடையாது.
அப்படி என்னதான் பேசுறா செந்தில் பாலாஜி?
ஆமா, அப்படின்னு சொல்லி வன்மையா வந்து கண்டிச்சிருக்கிறாங்க.
நான் கண்டிச்செல்லாம் இருக்கணும் இல்லையா? செந்தில் பாலாஜி அப்படி என்னத்த சொன்னாரு?
அத சொல்லுவான் செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒண்ணும் கிடையாதுங்க.
அதை சொன்னா தானே.
ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒருத்தங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா விலகி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து சேர்ந்திருக்கிறாங்க.
சரி சரி.
எங்க கரூர்ல வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அப்ப சேர்ந்தவங்கள சால்வை போட்டு வழக்கம் போல வரவேற்புலாம் பண்ணிட்டாங்க. வரவேற்றதோடு மட்டும் இல்லாம என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் வந்து சமூக வலைத்தளங்கள்ல ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. சோ இந்த ட்வீட் தான் காங்கிரஸ் கட்சியை இழிவுபடுத்தும் விதமாக அமைந்திருக்கின்றது. அவர் என்ன ட்வீட் போட்டிருக்காருன்னா, நல்லா நோட் பண்ணும் தெளிவா, இதெல்லாம் டீகோடிங் பண்ண போறோம் சரிங்களா? தமிழ்நாடு தலைநிமிர மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி MK Stalin அவர்களின் தலைமையே தேவை, தலைமையே தேவை என்று உணர்ந்து நோட் பண்ணீங்க, உணர்ந்து கரூர் நகர காங்கிரஸ் மகளிர் அணி தலைவர் திருமதி எஸ் கவிதா இன்று தன்னை கழகத்தில் இணைத்து கொண்டார். இது மேலோட்டம் பாக்குறப்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ட்வீட் மாதிரி தான் இருக்கும். ஆனா ரொம்ப டீகோடிங் பண்ணி பார்த்தோம்னா நீ பாருங்க, தளபதி MK Stalin அவர்களுடைய தலைமையே தேவை அப்படின்னா அப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை தேவை இல்லையா? அப்ப காங்கிரஸ் கட்சி சரியில்லையா? காங்கிரஸ் கட்சி சரியில்லாதனால தான் தமிழ்நாட்டை வந்து தளபதி ஸ்டாலின் அவர்களால மட்டும்தான் தலைமுறை வைக்க முடியும், எங்களுடைய காங்கிரஸ் கட்சியெல்லாம் உப்பு சப்புலாது அப்படின்ற மாதிரி சொல்லாம சொல்றாரா செந்தில் பாலாஜி அவர்கள்? அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை இல்லையா?
தலைவா, இது சாதாரணமா நம்ம கடந்து போயிட முடியாது, கடந்து போகவும் கூடாது.
என்பதனை உணர்ந்து, அதை நான் பதிவு பண்ணிடுறேன். அடுத்து நீங்க சொல்லுங்க.
ஏன்னா
என்பதனை உணர்ந்து, அப்ப இவங்க வந்து ஸ்டாலின் அவருடைய தலைமை தான் வேணும், நம்ம காங்கிரஸ் நமக்கு தேவை கிடையாது அப்படின்றத அவங்க உணர்ந்திருக்கிறாங்க, உணர்ந்துட்டாங்க, அதுல இருந்து வெளியே வந்துட்டாங்க, அந்த பிடிமானத்துல வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு டிமெரிட் பண்ணும் விதமாக பதிவு பண்ணியிருக்கிறார்.
ஒண்ணு அத இதை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, திராவிட முன்னேற்ற கழக கட்சியில கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியாக இருக்கட்டும்,
பொறுப்படாது.
அந்த கட்சி வந்து மெல்ல மெல்ல கரையும், மெல்ல மெல்ல கரையும்.
உண்மை தலைவா.
எப்படின்னா அதுல போற எப்படி பிஜேபியில போய் ஒரு பிஜேபி ஒரு கட்சியில கூட்டணி வச்சா என்ன ஆகும்?
ம்
கடைசியில பிஜேபி தலைவர் ஆயிடுவாங்க, அதுல பிஜேபி எம்பியா மாறிடுவாங்க, பிஜேபி எம்எல்ஏ மாறிடுவாங்க.
ம் ம்
அதே மாதிரிதான் திமுகவோட கூட்டணி வைக்கிற பொழுது அந்த கூட்டணி கட்சியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா திமுகவை நோக்கி நகர்வார்கள்.
ம்
இப்போ பிஜேபி என்பது வேறு அல்ல, திமுக என்பது வேறு அல்ல.
ம்
இந்த சிஸ்டமேட்டிக்ல வந்து ரெண்டு ஒன்னா தான் இருக்காங்க.
அவங்க வந்து நேஷனல் லெவல்ல இதே பாலிடிக்ஸ் எல்லா இடங்களையும் பண்றாங்க அப்படின்னா, டிஎம்கே வந்து ஸ்டேட் லெவல் பாலிடிக்ஸ் வந்து இது பண்றாங்க.
ஒண்ணு உள்ள வரணும்னா கடைசி என்ன ஆகும்னா தலைவரை வந்து அக்கா சுக்காவா ஆக்கிடுவாங்க.
அந்த அந்தந்த கட்சியினுடைய தலைவர்களை அந்த கட்சிக்கு
ஆமா, ஒண்ணுமே இல்லை. கொங்கு நாடு ஈஸ்வரன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு பெருசா.
ம் ம் ம்
நான் மேற்கு மாவட்டத்துல வலிமையான ஆள்பா, நாங்க மெஜாரிட்டியா இருக்கோம்ப்பா அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம் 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 ம்
இன்னைக்கு வந்து தேர்தலில் வந்து சொந்த சின்னத்துல நிக்காதனால கட்சியுடைய அந்தஸ்தை இழந்திருக்காருன்னா அது காரணம் திமுக.
கட்சியோட அந்தஸ்தை இழந்திருக்கிறாங்க திமுக. கொங்கு நாடு கட்சியை அழித்ததுல முக்கிய பங்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கு.
அதே மாதிரி ஒரு இஸ்லாமிய அமைப்பு, அதுவும் வந்து தேர்தல் அங்கீகாரம், அந்த கட்சி பதிவு அங்கீகாரத்துல இருந்த காரணம் திமுக தான்.
ம் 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 ம்
இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஸ்ட்ராட்டஜியை தான் என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி வந்து ஸ்டாலின் தலைமையை விரும்பி கரூர் அந்த மாவட்ட மகளிர் தலைவர் போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காங்கிரஸ் கட்சி திமுகவோட எத்தனை வருஷமா கூட்டணியில இருந்து கொண்டு இருக்கிறது.
ம் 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 ம்
அப்ப இந்த கூட்டணியில இருந்த போது எத்தனை தலைவர்களை திமுக உள்ள இழுத்திருப்பார்கள்.
ம் ம் ஒரு பட்டியல் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் இது வந்து அந்த மகளிர் அணி தலைவி வந்து ஓரளவுக்கு ஒரு அறியப்பட்ட ஒரு தலைவர் அப்படின்ற காரணத்துக்காக தான் இது வந்து பெரிய செய்தியை வந்து மாறுது.
ஆமா,
ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களை எத்தனை பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இந்நேரம் உள்ள இழுத்து வச்சிருப்பாங்க?
இதை நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி நம்ம பண்ணி பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் கட்சியை அழித்ததுல முக்கியமான பங்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்குது.
கொல்ல பேரு தலைவா,
அழிக்கல, அது உயிர் போட இருந்து இருக்குது.
உயிர் போட இருக்கு தலைவா காங்கிரஸ்.
ஆனா கொஞ்சம் கொஞ்சமா சிதைத்து கொண்டிருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகம்.
அதாவது இங்க 67 வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி, 67க்கு முன்னாடி வந்து காங்கிரஸ் எந்திரிக்க விடாம செஞ்சதே திமுக அதிமுக தான், இல்லைன்னு சொல்லல.
ம் ம் ஆமா. ம்
அப்ப எந்த அளவுக்கு கரைச்சு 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 கொண்டு வந்து கடைசியா வந்து அடிமடியில ஏதோ இருக்கிறாங்க அங்க 10 பேர் 5 பேர், ஏறக்குறைய ஒரு 10-12 வருஷம் ஓட்டு, ஏறக்குறைய அவ்வளவு 90% ஓட்டு வாங்கி இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு 12-10% வந்து நிக்கிறான்.
ம் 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 ம்
அதையே வந்து அடிமடியில கை வைக்கிறியே, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா அப்படின்னு சொல்லாம இன்னைக்கு ஜோதிமணி கேட்டிருக்காங்க.
ம் ம் அப்படின்னு ஜோதிமணி அவர்கள் பேசியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, சமீபத்துல இப்ப இதுல இன்னொரு விஷயம் நம்ம விவாதம் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அதாவது இப்ப காங்கிரஸ் கட்சி இதற்கு முன்பாக இந்த மாதிரி வீரியமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்தது கிடையாது, வீரியமாக எதிர்த்தது கிடையாது.
ஆமா
இன்னைக்கு ஜோதிமணி அவர்கள் இந்த மாதிரி ட்வீட் போடுறாங்க. இதுக்கு முன்னாடி காமராஜர் அவர்களை இழிவுபடுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஜோதிமணி, இதே ஜோதிமணி தான் ட்வீட் போடுறாங்க. அதே மாதிரி யார திருச்சி சிவா அவர்களை கண்டித்து ட்வீட் போடுறாங்க. வசந்தன்காவுடைய பையன், அந்த பையன் அவர் ஒரு எம்பியா இருக்கார் இல்லையா, அவரும் கூட என்ன பண்றாருன்னா ஒரு ட்வீட் போடுறாரு, ஏதாவது காங்கிரஸ் கட்சியை கண்டித்து வந்து போடுறாரு. அதே மாதிரி திருச்சி சிவா அவருடைய வீட்டை கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களே போய் முற்றுகையிட்ட ஒரு அவலம் அது இந்த ஆட்சியில் நடந்திருக்கு, வேற எந்த ஆட்சியும் நடக்கல.
ஆமா.
அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இப்ப மட்டும் தீவிரமாக காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் இப்ப மட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தீவிரமாக எதிர்க்கின்றார்கள். இதற்கு முன்பாக எதிர்த்தது கிடையாது. ஆனா இப்ப மட்டும் எதிர்க்கிறாங்கன்னா அதற்கு முக்கியமான காரணம் அதனுடைய பின்னணியில் யார் இருக்கின்றார் பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் இருக்கின்றார் அப்படின்றதான் நாம புரிந்து கொள்ள முடிகின்றது.
இந்த இடத்துல நான் முக்கியமான பாயிண்ட்டை சொல்ல நினைக்கிறேன்.
ம்
இன்னைக்கு திமுக விட்டால் அதிமுகவை விட்டால் கூட்டணி கட்சிகளுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தது.
ம் கண்டிப்பா.
மூன்றாவது அணி மக்கள் நல கூட்டணி என்று உருவானது.
ம்
ஆனால் அதுல வந்து பார்த்தோம்னா அதுக்கு நிகராக வந்து பணம் செலவழிக்காதனால வந்து அந்த கட்சி வாய்ப்பு இழந்தது அப்படித்தான் சொல்ல முடியும்.
ம் ம்
அவங்க ஓட்டுக்கு இவ்வளவு கொடுத்தா அவங்களுக்கு கொடுத்துருந்தா அன்னைக்கு ஒரு ஓரளவுக்கு கணிசமா வந்து பல தொகுதியில கைப்பற்றிருக்கலாம்.
ம்
அதுல வந்து அவங்க வந்து மைனஸ் ஆயிட்டாங்க.
அது மட்டுமே கிடையாது தோழர்.
இல்ல தோழர், இது சொல்றேன் அந்த இல்ல.
இல்ல எனக்கு தெரிஞ்சு 2016ல எனக்கு தெரிஞ்சு திமுகவே வந்து லாபி பண்ணாங்க. அது என்னன்னா தலித் விசஸ் நான் தலித் என்ற அரசியலை கூர்மைப்படுத்தினாங்க.
ஆமா
அது நம்ம பதிவு பண்ணி ஆகணும்.
ஆமா ஆமா,
அவங்களுடைய தோல்விக்கு அது மட்டும் காரணம் கிடையாது சரிங்களா. இவங்க தலித் விசஸ் நான் தலித்ன்ற மாதிரி ஒரு ஸ்டேட் லெவல் பாலிடிக்ஸ் இத்தனை ஆண்டு காலமாக கட்டமைச்சு வச்சது ரொம்ப முக்கியமான விஷயம்.
அதை எடுத்தது கையில் எடுத்ததே அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தான். அது இல்லை நம்ம மறுக்க முடியாது.
இருக்கு இருக்கு. அந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு ஊர்லயுமே சாதி சங்கத்தினுடைய தலைவர்களாகவே இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனா இப்ப இதையே சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 2016 எதுக்கு இந்த இடத்துல கூட்டிட்டு காமிக்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு அந்த ஒரு கூட்டணி வந்து மக்கள் வரவேற்றார்கள்.
ம் ம்
அதுக்கான ஒரு சோர்ஸ் அந்த டயத்துல உருவாகல.
ம் ம்
ஆனால் விஜய் எப்படி வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, எம்ஜிஆர் மாதிரி வந்திருக்காங்க.
ம் ம்
விஜய் எம்ஜிஆரா வந்திருக்காரு இன்னைக்கு. அதனால என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கேட் ஓபன் ஆகுது, ஒரு ஆப்ஷன் உருவாகுது.
ஒரு ஆப்ஷன் உருவாகுது. ஒரு ஆப்ஷனே இல்லாம இருந்துச்சு. ஒண்ணு நீ நல்ல பாம்புட்ட குத்து வாங்கி ஆகணும், இல்லாட்டி சார பாம்புட்ட குத்து வாங்கி ஆகணும்.
ஒரு 20, ஆமா
இது ரெண்டு தான் இருந்துச்சு. இதுல எது கம்மியான வசமா அங்க இருந்து போயிருவோன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஒரு புதிதாக ஒரு கேட் ஓப்பன் ஆகுறதுனால, அந்த கதவு திறக்கறனால இன்னைக்கு ஒரு துணிச்சல் வந்துருக்கு பார்க்கலாம்.
இருந்துச்சு. அந்த கேட் ஓபன் ஆனா சும்மா திமுக அதிமுக மாதிரி அந்த கேட் ஓபன் ஆயிருந்தா இன்னைக்கு வந்து இவங்க அதை பத்தி கண்டிருக்க மாட்டாங்க. அந்த கேட் ஓபன் ஆகும்போது என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, எனது கொள்கை எதிரி பிஜேபி, என்னுடைய அரசியல் எதிரி திமுக. அப்ப அந்த காங்கிரசினுடைய கொள்கை எதிரி யாருன்னா பிஜேபி தான்.
இதுதான் பாயிண்டே. பிஜேபி தான். ஆமா.
அப்ப வந்து காங்கிரஸ் யாரை எதிர்க்கிறார்களோ இன்னைக்கு விஜய் அவங்களை எதிர்க்கிறாங்க.
ஆமா, சேம் பாலிடிக்ஸ்.
திமுகவோட ஒரு கட்டத்துல வந்து பிஜேபியோட கூட்டணி வைத்து தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணாங்க, மேல சென்ட்ரல் லெவல்ல இருந்தாங்க, அதை நம்ம இல்லை மறக்க முடியாது.
ஆமா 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 ஆமா. ம்
ஆனா அந்த விஜய் வந்து எடுத்துக்க அந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, இது காங்கிரஸுக்கு முதல்ல வந்து பிடிச்ச ஒரு பாயிண்ட் இதுதான், பிஜேபி எதிரின்றாரு.
ம் ம். ஆமா ஆமா.
அதுக்கடுத்து இன்னொரு பாயிண்ட் விஜய் சொல்றாரு, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு.
ம் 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 ம்.
இந்த டிரான்ஸ்பரன்சியா சொன்னார்ல விஜய்,
திமுக நீங்க சொல்லல, அதிமுக சொல்லல, நம்ம ஊமையை கூட வந்து ஆபரேஷன் பண்ணி பேச வச்சலாம்.
திமுக சொல்லுமா? சொல்லாத தலைவா.
திமுக பேச வைக்க முடியலையே, இன்னமும் கூட பேச வைக்க முடியலையே.
இந்த டிரான்ஸ்பரன்சியான விஷயம் வந்து முதல் மாநாடுல விஜய்க்கு ஓட்டா மாறுமா, ரெண்டாவது மாநாடுல கூட்டம் சேராது, மூணாவது பிரச்சாரத்துல சேராது, நாலாவது பிரச்சாரத்துல சேராது, கலைஞர் பிறந்த மண்ணுல சேராதுன்னாங்க.
ம். சேர்ந்துருச்சு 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 சேர்ந்துருச்சு.
எல்லாத்தையும் உடைச்சு தவிடி ஆக்கி எம்ஜிஆரை தாண்டி மக்கள் சக்தி அன்னைக்கு விஜய் வந்து நிக்கிறாப்ல.
ம் ம். இன்னும்
இது அதனுடைய வெளிப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காங்கிரஸுக்கு வந்து நம்பகத்தன்மை ஏற்பட்டிருக்கிறது.
நீங்க கரெக்ட். நீங்க ஒரு சில பேராமீட்டர் சொன்னீங்க. அதாவது காங்கிரஸ் கட்சி வந்து தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிப்பதற்கான காரணம் என்ன அப்படின்றத ஒரு சில பேராமீட்டர் சொன்னீங்க. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு, அதே மாதிரி வந்து பிஜேபி எதிர்க்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில பேராமீட்டர் சொன்னீங்க. நான் இன்னொரு பேராமீட்டர் வந்து பாக்குறேன். தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் காமராஜர் அவர்கள் வந்து தன்னுடைய கொள்கை தலைவராக வந்து அறிவிச்சிருக்காரு. காமராஜர் அவர்களை கொள்கை தலைவராக அறிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல வந்து தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை தலைவர் யாரு?
காமராஜர்.
காமராஜர். காமராஜர் தன்னுடைய கொள்கை தலைவரையே வந்து இங்க யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா.
ஆனா திமுக இழிவுபடுத்தியது, திருச்சி சிவா அவர்கள் இழிவுபடுத்தினார். என்னன்னு சொல்ல போறாந்தா, நம்ம நேத்தே ஒரு வீடியோல பேசியிருந்தோம். உதயசூரியன் வந்து அப்படி உதிக்கிற மாதிரியும், கீழே வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய காமராஜ் அவர்களை வந்து ஒரு நாய் மாதிரி சித்தரிச்சு சூரியனை பார்த்து குலைக்கிற மாதிரி கலைஞர் அவர்கள் ஆல்ரெடி இழிவுபடுத்தி கேலி சித்திரங்களை வரைஞ்சிருக்கிறார்.
முரசொலியில இது மாதிரி எக்கச்சக்கமான சம்பவங்கள் இருக்கு, அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது.
இல்ல, அதுதான் அது உதாரணம் சொல்றேன். அப்ப காமராஜர் அவர்களை இழிவுபடுத்துவதுல திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்பவே கொஞ்சம் கூர்மையா வந்து வேலை பார்க்கறாங்க. அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் இந்த விடயம் கூட, திருச்சி சிவா அவர்கள் பேசும் கூட. ஆனா இவர் விஜய் அவர்கள் இந்த வந்து இன்னைக்கு காமராஜர் அவர்கள் தன்னுடைய கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டதன் மூலமாக இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தின் மீது ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது.
ஏன்னா இன்னைக்கு காமராஜரை வந்து இன்னைக்கு வந்து இத்தனை நாள் வந்து திமுக மறைச்சு வச்சிருந்தாங்க, அதிமுக மறைச்சு வச்சிருந்தாங்க, காங்கிரஸ் வந்து அந்த இடத்துல கொண்டு போய் இருட்டடிப்பு செஞ்சிருந்தாங்க, இருட்டடிப்பு செஞ்சாங்க.
மறைக்கலங்க, இருட்டடிப்பு, டோட்டலா இருட்டு.
ஆனா இன்னைக்கு வந்து அதே காமராஜரை வந்து விஜய் மூலமா வந்து இன்னைக்கு எல்லா போஸ்டர்களையும் எல்லா பிளெக்ஸ்லையும் பார்த்தோம்னா தமிழ்நாடு முழுவதும் காமராஜர் இன்னைக்கு ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதுக்கு காரணம் தமிழக வெற்றி கழகம் விஜய்
ஊர் தெருக்களையும் ஒளிடுறாரு, சேரி தெருக்களையும் ஒளிடுறாரு.
ஒளிர்றாரு. இதுல இன்னொரு விட என்ன பொருந்தும்.
இது வந்து அம்பேத்கர் அவர்களுக்கும் பொருந்தும்.
இது வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அதே மாதிரி பார்த்தோம்னா இன்னைக்கு எல்லா சாதி மக்களும் அவர் எல்லாத்துக்குமான தலைவர்.
ஆமா.
அவர் இன்னைக்கு ஏத்துக்கிட்டு இன்னைக்கு அந்த படம் இல்லாத அம்பேத்கர் படம் இல்லாத பிளெக்ஸை பார்க்க கான்செப்ட் எல்லாம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் வந்து விஜயோட போனால் கண்டிப்பா வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியும், நம்மள அட்லீஸ்ட் துணை முதலமைச்சர் பொறுப்புக்கு வர முடியும், ஏறக்குறைய வந்து ஒரு 50 இடங்களோ 60 இடங்களோ நம்ம வாங்கி பெற்று காங்கிரஸ் கட்சியை விரிவுபடுத்த முடியும் என்கின்ற எண்ணத்தில் அவர்கள் திட்டிருக்கலாம்.
அதுல அந்த அதுதான் நம்ம விவாதம் பண்ணணும். அதாவது அந்த நிலைமைக்கு காங்கிரஸ் வந்து விட்டதா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு.
ம்
கடந்த கால நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது இது அப்படிதான் வெளிப்படுகின்றது. ஜோதிமணி அவர்கள் வந்து துணிச்சலாக தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துகின்றார் அப்படின்னா, நீ இல்லைன்னா எனக்கு அங்க இருக்கு ஒரு ஆப்ஷன்.
ம்
எப்படி நீ இல்லை அப்படின்னா, நீ என்னை வந்து புறக்கணிச்ச அப்படின்னா எனக்கு ஒரு கேட் ஓப்பன் ஆயிருக்குது. விஜயுடைய வருகைக்கு முன்னாடி இப்படி பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா விஜயோடைய வருகைக்கு பின்பாக எனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதனால நான் துணிச்சலா பேசுவேன்.
ம்
ஏன்னா இது வந்து நம்ம சாதாரண எடுத்துக்கொள்ள முடியாது. ஜோதிமணி அவர்கள் வந்து ஒரு நேஷனல் லெவல்ல வந்து அறியப்பட்ட ஒரு நபர். ஏன்னா அவர் வந்து ஒரு எம்பியா இருக்கிறாரு, நேரடி தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு நபர்.
ராகுல் காந்தியோட நேரடியாக பேசக்கூடிய ஒரு நபர்.
சரிங்களா? நம்ம பல வீடியோக்களை பார்த்திருப்போம், ராகுல் காந்தி அவர்கள் கூட பேசுற மாதிரி பல வீடியோக்கள் பேசியிருப்போம். தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன அப்படின்ற மாதிரி அவங்க கலந்து பேசிய காட்சிகளும் கூட நம்ம வந்து பார்த்திருக்கோம். அப்ப டைரக்டாவே வந்து ராகுல் காந்தி அவர்கள் கூட தொடர்புல இருக்கின்ற ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி அவர்கள் அவங்க துணிச்சலாக இந்த மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்றாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு அஜெண்டாக்கள்ல போட்டு விட்டாங்களோ, கூட்டணியை விட்டு வெளியே போவதற்கான ஒரு முடிவு எடுத்து விட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடிகின்றது.
போன வீடியோவிலே சொல்லிட்டேன், 99% முடிஞ்சு காங்கிரஸ் வந்து விஜயோட தான் கூட்டணி, டிக்ளர் மட்டும்தான் ஓப்பனா பண்ண வேண்டியது இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் தலைவா.
ஆமா ஆமா ஆமா.
இதுதான் நடக்க போகுது தலைவா. விஜய் தான் தலைவா தமிழ்நாட்டுடைய 2026 முதலமைச்சர். எழுதி வச்சுங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், இது நடக்குமா நடக்கான்னு தெரியாது.
ம்
இதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. அதை யாரும் நம்புறாங்களோ நம்பலையா, ஆனா கண்டிப்பா விஜய் தான் இடத்த பிடிக்க போறாரு.
ம் ம். இல்ல, அது வந்து காங்கிரஸ் கட்சி வந்து முடிவெடுக்கிறத பொறுத்து இருக்குது. காங்கிரஸ் இல்ல, அதுதான் அது டிக்ளேர் பண்ணணும்லங்க.
காங்கிரஸ் கட்சி முடிவு எடுத்துட்டாங்க தலைவா.
ஓப்பனா வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில தமிழ்நாட்டினுடைய கூட்டணி கட்சிகளுக்குள்ள மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் ஏற்படும், மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா இப்ப நீங்க காங்கிரஸ் கட்சியை திமுக எதற்காக வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
நேஷனல் பாலிடிக்ஸ் தான்.
நேஷனல் பாலிடிக்ஸ் ஒண்ணு, ரெண்டாவது வந்து அகில இந்திய லெவல்ல பிஜேபி எதிர்ப்பு அப்படின்னாலே வந்து காங்கிரஸ் மட்டும்தான் அகில இந்திய லெவல்ல. அப்ப தமிழ்நாட்டுக்குள்ளேயும் காங்கிரஸ் வந்து இருக்கிறனால, திமுக கூட்டணி இருக்கிறனால பிஜேபி எதிர்ப்பு வாக்குகளை திமுக வந்து கைப்பற்றும்.
ஆமா
காங்கிரஸ் கட்சியுடைய வாக்குகளை கைப்பற்றாங்களோ இல்லையோ, காங்கிரஸ் கட்சி நம்ம வைத்துக் கொள்வதன் மூலமாக பிஜேபி எதிர்ப்பு வாக்குகளை நாம் உள்ள கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாலஜினால தான் காங்கிரஸ் கட்சி கூட வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
மத்தபடி வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப காங்கிரஸ் கட்சியே ஒரு முடிவெடுத்து tamizhaga vetri kalagam பக்கம் போகின்ற பொழுது ஆட்டோமேட்டிக்காவே காங்கிரஸ் கட்சி எங்க இருக்கின்றதோ அதுதான் இந்தியா கூட்டணி.
அதுதான் இந்தியா கூட்டணி.
ஆட்டோமேட்டிக்காவே தமிழ்நாட்டுக்குள்ள யார் யாரெல்லாம் பிஜேபி எதிர்ப்பாளர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அவங்க எல்லாருமே இங்க வந்து காங்கிரஸ் கட்சி இருக்கின்ற இடத்திற்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கின்றது,
ரெண்டாவது கூட்டணி கட்சிகளே வந்து அங்க போறதுக்கான சூழல் தள்ளப்படுகின்ற நிலை ஏற்பட போகிறது.
ஏற்படும். காங்கிரஸ் கட்சி, ஆமா, சில பேர் நக்கலா பேசலாம், காங்கிரஸ் கட்சியில உறுப்பினர் கிடையாது, வார்டு மெம்பர் கிடையாது, அவங்க தொண்டர்களே கிடையாது அப்படிலாம் நினைக்கலாம். ஆனா இது வந்து ஒரு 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 மைண்ட் சம்பந்தமான விடயம். காங்கிரஸ் கட்சி இல்லைன்னா பிஜேபி எதிர்ப்பு வாக்குகள் வந்து திமுக விழுகாது, திமுக விழுகாது.
விழுகாது.
காங்கிரஸ் கட்சி எங்க இருக்குதோ அங்கதான் பிஜேபி எதிர்ப்பு வாக்குகள் விழுகும், இஸ்லாமியர்கள் வாக்குகள் உட்பட.
கிறிஸ்தவர்களும் சரி இஸ்லாமியர்களும் சரி, குறிப்பா வந்து பார்த்தோம்னா அப்புறம் காங்கிரஸ் கட்சி வாக்கு, இது எல்லாமே அங்க போய் சேர்வதன் மூலமா வந்து விஜய்க்கு வந்து 100% வெற்றி வாய்ப்பு இருக்கிறது.
ஆமா. ம் ம்
இன்னும் பல்வேறு கட்சிகள் அங்க போக போகிறார்கள்.
ம்
அந்த காட்சியெல்லாம் பார்க்க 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 வந்து நிறைய பேருக்கு நெஞ்சு வெடிக்க போகிறது. அந்த காட்சிகளை பார்த்து நாமும் அப்போது ஓ நீ எல்லாம் அப்படி பேசினீங்கல்ல அப்படின்னு நம்மளும் அப்படி ஜஸ்ட் லைக் that போயிட்டே இருக்க வேண்டியதை.
ஏதோ பொடி வச்சு பேசுற மாதிரி இருக்குது.
<laughs>
சரி, சோ இந்த மாதிரி. ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இதற்கு பின்னாடி வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு மறைமுகமாக இயக்கி கொண்டிருக்கின்றாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுதே ஒரு நேஷனல் லெவலில் இருக்கிற கட்சிகள் கூட நம்ம கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசியதாக தகவல். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு சென்ட்ரல் லெவல்ல இருக்கிற கட்சிகள் கூட கூட்டணி வச்சுதான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, தங்களுடைய கட்சிகளை வந்து விரிவுபடுத்தி இருக்கிறாங்க, அமைச்சர்கள் வந்து இடம் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா,
அப்படி இருக்க பட்சத்துல தமிழ்நாட்டிலையும் கூட காங்கிரஸ் கட்சியை விஜய் அவர்கள் தான் பின்னாடி இயக்குறாரோ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அப்படின்ற மாதிரி தோணுகின்றது. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல.
அதாவது காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை யாரும் யாரும் ஏற்க முடியாது. காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு கேட் ஓப்பன் ஆயிருக்கு. அந்த கேட்டை அவங்க யூட்டிலைஸ் பண்ண நினைக்கிறாங்க.
இல்ல ஆல்ரெடி பேசி முடிச்சுட்டு இயக்குறாங்கன்னு சொல்றேன் வேற. ஏன்னா இல்ல எதை வச்சு நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க பாருங்களேன், கரூர் சம்பந்தமான விடயங்கள் தொடர்ச்சியாக அடி வாங்கிட்டே இருக்குது. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கரூர் சம்பந்தமான விடயங்கள் தொடர்ச்சியா வந்து அடி வாங்கிட்டே இருக்குது. விஜய் அவர்கள் விக்கிரவாண்டில வந்து மாநாடு போட்டு முடிச்சிட்டாப்ல. விக்கிரவாண்டி ஃபுல்லாமே யாருடைய ஒரு பெல்ட், வன்னிய சமுதாய மக்களும் பட்டியலின மக்களுடைய ஒரு இது.
பெல்ட்
ஸோ அந்த இடத்துல ஒரு கூட்டத்தை காட்டி நான் எனக்குன்னு ஒரு மாஸ் இருக்குடான்றதை ப்ரூஃப் பண்ணிட்டாரு. அடுத்து மதுரை மாவட்டத்துக்கு வந்தாரு. மதுரை மாவட்டத்திலயும் வந்து மிகப்பெரிய எண்ணில் அடங்காத ஒரு கூட்டம். அடுத்து எங்க போறாரு? இப்ப கரூருக்கு வந்து போக போறாரு.
மேற்கு மாவட்டத்துக்கு நேரம்.
அப்ப சேலத்துக்கு போடப்பட்ட பிளான அவர் மாத்திட்டு கரூருக்கு போறாரு திடீர்னு.
ஆமா
இதே மாதிரி வந்து முப்பெரும் விழா நடந்துச்சு இப்ப திமுக சார்பாக, அது படுதோல்வி. முப்பெரும் விழால வந்து கூட்டமே சேரல, படுதோல்வி. செந்தில் பாலாஜிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு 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 டிமெரிட் ஆகி போச்சு. அதுல வந்து அவருடைய ஆளுமைன்றது வந்து கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டுருச்சு. ரெண்டாவது நேத்து வந்த தகவல், அங்க கொங்கு பெல்ட்ல வந்து என்னன்னா கலைமாமணி விருது கொடுக்க போறோம். யாருக்கு? வள்ளி கும்மி, வள்ளி கும்மி என்று சொல்லப்படுகின்ற சாதிய கும்மிக்கு கலைமாமணி விருது கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எல்லாருமே அங்க ஆல்ரெடி வந்து என்ன பண்ணா வெறுப்புல இருக்கிறாங்க திமுக மேல.
ஆமா
இப்ப ஜோதிமணி அவர்கள் இந்த மாதிரி ட்வீட்.
ஆமா.
அப்ப இது எல்லாமே கனெக்ட் பண்ணி பாக்குறப்ப இதுக்கு பின்னாடி விஜய் அவருடைய ஒரு ட்ரிப் இருக்கும், விஜய் அவருடைய ஒரு ஏதோ ஒரு செயல் திட்டங்கள், இல்லாட்டி ரெண்டு பேரும் இணைந்த ஒரு செயல் திட்டங்கள் இருக்குமோ அப்படின்ற மாதிரி கூட பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது.
இல்ல, செயல் திட்டம் இருக்கலாம். நான் ரெண்டாவது வந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து முப்பெரும் விழா நடத்திய திமுக நடத்திய அதே அந்த இடத்துல மாநாடு நடத்தினாங்க இல்லையா, அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணியிருக்காரு, கரூரை சூஸ் பண்ணியிருக்காரு என்றால் கண்டிப்பா வந்து நீ ஆளுங்கட்சியா இருந்து இவ்வளவுதான் திரட்ட முடிஞ்சுச்சு, நான் இந்த மண்ணை ஆள போகிறேன், நான் எவ்வளவு மக்களை இது காசு கொடுக்காம பணம் கொடுக்காம எவ்வளவு மக்களை திரட்டுகிறேன், யார் செல்வாக்கு ஆளுகின்ற கட்சியா இல்ல நானா அப்படின்றத பாத்துக்கிறோம் அப்படின்ற 1ல 2 பாப்போம் அப்படின்னு விஜய் முடியல இறங்கியிருக்காரு.
அதுக்குதான் சேலத்தை விட்டுன்னு வந்திருக்கிறாரு.
ஆமா, நீ இது வந்து நீ என்ன சொல்ற, சீமானோட கம்பேர் பண்ற, அதுக்கடுத்து நந்து சிந்து எல்லாம் வந்து சும்மா விட்டு பேச விடுற.
அதான் சேலத்தை விட்டு வந்திருக்காரு. அதே ம் ம்
ஏய் நீ நடத்துற நான் நடத்துறேன், நீயா நானா வா போட்டிக்கு, ராமனா ராவணான்னு சொல்றோம்ல, களத்துல நிப்பான் யாரு போட்டியாளர் டிஎம்கே டிவிகே தலைவா, அதை நான் ப்ரூவ் பண்றேன் அப்படின்றாரு விஜய்.
ம் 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 அதான் அதுதான் அதுதான் அதனால தான் நான் சொன்னேன். ஏன்னா தொடர்ச்சியாக கரூர் விடயங்கள் மட்டும் தொடர்ச்சியாக அடி வாங்குகின்ற பொழுது காங்கிரசும் தமிழக வெற்றி கழகமும் இணைந்தே சில செயல் திட்டங்களை பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கோணத்திலையும் நாம சிந்திக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. ஆனா அந்த மாதிரி இருப்பதற்காக தான் வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்முடைய ரெகுலர் வியூவர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் காங்கிரஸ் கட்சி எந்தெந்த வகையில பேசி முடிச்சிருக்கிறாங்க, எந்த தலைவர்களை வச்சு தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள பேசி முடிச்சிருக்கிறாங்க, போலான்னு பேசி முடிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பல வீடியோக்களை சொல்லிட்டோம் நம்ம, சரிங்களா?
ஆமா.
கிறிஸ்தோடங்கர், அதுக்கப்புறம் வந்து பொதுச் செயலாளர் வேணுகோபால் தலைமையில போடப்பட்ட கூட்டம், பீகார் எலெக்ஷன் வரைக்கும் தான் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். பீகார் எலெக்ஷன்ல ராகுல் காந்தி அவர்கள் என்ன டிக்ளேர் பண்றாரோ அதை பொறுத்து தான் தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்றங்களோ இல்லாட்டி வந்து கூட்டணி மாற்றங்களோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் எது இருந்தாலும் சரி, நமக்கு தொடர்ச்சியாக எந்த செய்திகள் வந்தாலும் மக்களுக்கு தேவையான விடயங்களை டீகோடிங் பண்ணிக்கிட்டே இருப்போம். மக்களுக்கு அரசியல் தெளிச்சிகள் கொடுத்து கொண்டே இருப்போம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.